வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய பொதுவான பலன்கள். இந்த பனிரெண்டு ராசிகள்லேயே சிவபெருமானுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த மிதுன ராசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த மிதுன ராசிக்கு தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல பிரம்மாண்டமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல சிந்தித்த ராஜயோகம் சேர்த்தல், வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனதானிய சேர்க்கைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெளிநாட்டு பயணங்கள், மேல் படிப்புக்கு போறது, அல்லது உத்தியோகத்துல சில உயர்வுகள் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ வருஷத்தினுடைய பிற்பகுதியில, அதாவது குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு பிரம்மாண்டமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். திருமணம் பண்ணாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பரிவர்த்தனை யோகங்கள் நடக்கிறது. வியாபாரத்துல விருத்தியே இல்லாமல் அப்படியே தூங்கி கொண்டிருந்தவர்கள் விழித்து நல்ல வியாபாரத்தை விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏதாவது நிறைய விஷயங்களுக்காக வேண்டி நீங்க பல கதவுகளை தட்டியிருப்பீங்க, எந்த கதவும் திறக்காம இருந்திருக்கலாம். இனிமேல் நீங்க தட்டக்கூடிய கதவுகள் கண்டிப்பாக திறக்கும். வேலை, உத்தியோகம், தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனா பத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் படிச்சு பார்த்து பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில நீங்க வந்து பொது நலம், அதாவது மற்றவங்களோட விஷயத்துல தான் அதிகமாக ஒரு ஈடுபாடு காட்டியிருப்பீங்க. உங்க சொந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து அக்கறை குறைவாக இருந்திருக்கும். ஆனா இனிமேல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல தனக்கு மிஞ்சிதான் தானம் அப்படின்றத கொஞ்சம் கடைபிடிங்க. ஏன்னா இனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க உங்களை உயர்வுபடுத்துறதுக்காக வேண்டி நிறைய சம்பாதிக்கக்கூடிய நிறைய முயற்சிகளை வந்து சேவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். கிரகங்களுடைய அனுகிரகம், தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது. குரு பகவான் ஒன்று, ரெண்டாவது உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சனி பகவானுடைய அனுகிரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமாக அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இது கொஞ்சம் சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். ஆனால் எதுவாக எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயங்க, கூட்டு தொழில் செய்கிறத விட உங்களுக்கு தனியாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் இன்னும் பல ப பல மடங்கு வந்து உங்களுக்கு விருத்தியாக இருக்கும் என்றால் அது மிகையாகாத ஒரு விஷயம். சரிங்க, ஒரு குழாயில நீர் வருகிறது, நீங்க எவ்வளவு பெரிய பாத்திரம் கொண்டு போறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து நீர் சேமித்து கொண்டு வர முடியும். இப்போது உங்களுடைய காட்டுல மழை பெய்கிறது, அதிர்ஷ்டம் அதனுடைய இஷ்டங்க. இப்போது வந்திருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலம். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தெய்வ அனுகிரகங்களை கொஞ்சம் விருத்தி செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரிலாம் உதாரணத்துக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வழிபாடுகளில் கொஞ்சம் அதிகமாக ஈடுபடுவேன். மகாலட்சுமி மகாலட்சுமிக்கு ஸ்ரீ சூக்தம் சொல்றது, ஸ்ரீ சூக்த எந்திரம் ஒன்று வச்சு, அல்லது இந்த மூன்று எந்திரங்கள் ஒன்றா இருக்கும் பாருங்க, சுதர்சனம், மகாலட்சுமி எந்திரம், குபேரனுடைய எந்திரம், இது மூணையும் வச்சு வழிபாடு செய்வேன். அது வந்து ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு காலம்.
தெய்வ அனுகிரகம் பெற்ற ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேங்க. வில்வ மரம் வாங்கி எங்கேயாவது கோயில்ல கொண்டு போய் நடுங்க. வில்வ கன்றுகள் வாங்கி கோயில்ல போய் நடுங்க. அது வந்து நம்ம மறித்து விட்டாலும் பலருக்கு பலனுள்ளதாக இருக்கும். சிவனுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திரிதளம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்வ பத்திரம் தான். அதனால இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறது. அதனால இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல திருவண்ணாமலைக்கு போங்க, ஒரு வாய்ப்பு கிடைச்சா. காசிக்கு போங்க, அல்லது கைலாசத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் போயிட்டு வாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதனுங்க. என்ன ரத்னம் அணியலாங்க? புதனுக்கு மரகத பச்சை தாங்க ரொம்ப சிறந்தது. ரொம்ப மிருதுவான ஒரு ரத்னம். உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி, புகழ், கீர்த்தியை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதுதான் வாக்கு. பொதுவாக அந்த சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். ஏன்னா சிவபெருமானே ரத்தின வியாபாரியாக தான் வந்திருந்திருக்கிறார். அபிஷேக பாண்டியனுக்கு ரத்தினங்களை தேர்வு செய்யறதுக்காக வேண்டி அவரே மாணிக்கமற்ற படலம்னு ஒன்று இருக்கிறது திருவிளையாடல் படத்தை. அதனால இதெல்லாம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. உங்களுடைய வீட்டு வாசல்ல இந்த காலகட்டத்துல அப்படியே வேகமா நடக்காம இருந்த மங்கள காரியங்கள் நிறைய இருக்கும். குதிரை லாடம் த்ரீ இன் ஒன் இருக்கும் இல்லையா? அஸ்வருடைய எந்திரம், கந்திஷ்டி கணபதி எந்திரம், இந்த தத்தாத்திரேயர் எந்திரம், இது மூணு சேர்ந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது ஒண்ணு வைங்க வீட்டு வாசல்ல. கண்டிப்பாக திட்டவட்டமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நன்றி.